தான் வேணும் கைஸ். பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். ஓகேவா? இன்றைக்கி சண்டே வேறு, என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் மட்டன் சொல்லுங்கள் கைஸ். சிக்கன் ஆர் மட்டன் என்னான்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு பாருங்கள். On live chat Noah. Hi guys, welcome to live stream. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவுக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படின்னா கைஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவுக்கு வந்திருக்கோம். ஓகே, இந்த லைவ் எப்படியும் ஹை கிட் மினாட்டோ ஃப்ரீ ஃபயர்லாம் டெலிட் பண்ணிட்டேன்யா. நான் இப்போதைக்கு வரமாட்டேன். ஃப்ரீ ஃபயர் டெலிட் பண்ணிட்டேன். ஸ்கூலு 10th படிக்கிறதுனால ஓவராக பண்ணுறாங்க, அதனால ஃப்ரீ ஃபயர் டெலிட் பண்ணி விட்டேன். இந்த ஒரு ஏப்ரல் மாதம் வரையும் விளையாட மாட்டேன். கைஸ், பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஹை மக்களே, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் Hi guys, welcome to live stream மக்களே. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ப்ரோ, சும்மா சொல்ல வேண்டியதான். Already subscribe. Hi guys, பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா? ஹை ப்ரோ, வாங்க, welcome to live stream. பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க guys. Okay, hi hi bro, வாங்க வாங்க, welcome to live.
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணி விட்டு பாருங்கள் கைஸ். ஓகேவா? நம்ம 1.6K போகலாம். ஓகே, இன்னும் மூணே சப்ஸ்கிரைப் தான். 1 vs 1 noob no Free Fire Maggi noob. ஆமாம் ப்ரோ, நான் நூபையும் வச்சுக்கோங்க. நோ நோ, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க கைஸ். ஓகே, வாங்க bro, welcome to live stream. 18 பேர் பார்க்குறீங்க. பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, மூணே சப்ஸ்கிரைப் தான் வேணும். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். ஓகேவா? DJ bro, hi bro. Free Fire நான் டெலீட் பண்ணிட்டேன் பாய். இனிமேல் அவ்வளோக்கும் வராது. யூடியூப்பில் அவ்வளோக்கும் live வராது. அப்படியே ஃப்ரீ shorts போட்டால் தான் போடுவேன். ஓகேவா? என்ன பண்ணி தொலைக்கிறது கைஸ்? பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க கைஸ். ஓகே, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். ஓகே ப்ரோ, ஃப்ரீ ஃபயர். ஆமாம் ப்ரோ, என்ன பண்ணுறது? ஏன் delete பண்ண? ஸ்கூலில் திட்டுறாங்க சாரு, அதனால பிடிச்சி அடிச்சு விட்டாங்க, அதனால delete பண்ணிட்டேன் கைஸ். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள் கைஸ். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு ஃபேமிலி ஆயிடலாம் கைஸ். என்ன ப்ரோ பண்ணுறது? ஸோ கைஸ், பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டு பாருங்கள். நம்ம லோகோ மாற்றலான் இருக்கேன் ப்ரோ. மறுபடி ஏற்றவே மாட்டியா? ஏற்றலாம் ஏற்றலாம். ஒரு மார்ச் அடுத்த வருஷம் தான் ஏற்றுவேன். இப்போதைக்கு வேணாம் ப்ரோ. 10th முடிச்சிட்டேன்னா பார்த்துக்கலாம். 10th முடிச்சுட்டு ஏற்றிக்கிறேன். எவ்வளவு டாப்அப் பண்ண உன்னோட ஐடிக்கு? ஒரு லெவல் வந்து 3வது லெவல் இருக்குது ப்ரோ. டாப்அப் இது பார்ப்போம்ல, அது 3வது லெவல் இருக்குது. யார் விளையாடுறா உன்னோட ஐடியில்? அல்ல, என் ஐடியில் யாருமே விளாட்ல ப்ரோ. அடிக்கடி ஆன்லைனில் வருமா என் ஃப்ரெண்டு. 3000. ஆமாம் ஆமாம் கைஸ், பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு ஃபேமிலி ஆயிடலாம். ஓகேவா? நம்ம வந்து லோகோ மாற்றலான் இருக்கேன் கைஸ். மாற்றலான்னு சொன்னீங்கன்னா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், லோகோ மாற்றிடலாம். இன்னும் கமெண்ட் பண்ணுங்கள், லோகோ மாற்றலாம் கைஸ். ஓகேவா? ஆமாம் ப்ரோ, 3000 டைமண்ட் டாப்அப் பண்ணியிருப்பேன். இல்லை இல்லை, ஒரு 2000 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணியிருப்பேன் ப்ரோ.
கைஸ், பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம ஒரு ஃபேமிலி, ஓகேவா? பார்க்குறவங்க அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டு பாருங்கள். Hi bro, welcome to live stream. பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். சப்பா, நான் முதுகு இப்படி வலிக்குது. ஓகேவா கைஸ்? பார்க்குறவங்க அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க guys. Welcome to live stream மக்களே. பார்க்குறவங்க அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். கீழே விழுந்துட்டேன் ப்ரோ, அடிபட்டுருச்சு வேற. கீழே விழுந்து அடிபட்டுருச்சு வேற. எப்பா சோல்டரில். கைஸ், பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள் கைஸ். உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ். உங்கள் ஓகேவா? உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி பண்ணுங்கள் guys. Welcome to live stream மக்களே. பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். ஏன் ப்ரோ வாய்ஸ் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கோல்டு எப்பா உடம்பெல்லாம் வலிக்குது வேற. ஐயோ, கீழே வந்துட்டேன். லோகோ மாற்ற போகிறோம் கைஸ், கன்ஃபார்ம் லோகோ மாற்றிடலாம், ஓகேவா? எது மாதிரி லோகோன்னு நான் வந்து போஸ்ட்டு போடுறேன், ஓகேவா? இப்படி இருந்த லோகோ இப்படி மாறப்போகுது அப்படின்ட்டு, இப்படி மாறப்போகுது. லைவ் முடிச்சுட்டு போடுவோங்க கைஸ், மாற்றுவோம் லோகோ.
என்ன சொன்ன?
வாங்க bro, welcome to live stream bro. End பண்ணிக்கலாம். Okay, bye guys.